ஜோதிட தகவல்ல ஜோதிடத்தை பற்றி உங்களிடம் பேசி வரக்கூடிய நான் இன்று உங்களிடம் ஒரு ஜாதகத்துல ரெண்டாம் வீட்டின் முக்கியத்துவம், ரெண்டில் இருக்கக்கூடிய கிரகங்கள், ரெண்டாம் வீட்டை கொண்டு என்னென்னலாம் அறிந்து கொள்ளலாம். லக்ன பாவத்துக்கு ரெண்டாம் வீட்டை ரெண்டாம் பாவம்னு சொல்லுவோம், ரெண்டாம் வீடு என்று சொல்லுவோம். அந்த ரெண்டாம் வீட்டை கொண்டு உங்களுக்கு என்னென்ன பலன் சொல்லலான்னு பார்க்கின்ற பொழுது குறிப்பாக நிறைய தகவல்கள் இருக்கிறது. ஒருத்தருக்கு பண புழக்கத்துக்கு பண வரவுக்கு காரகத்துவம் வைக்கக்கூடிய ஸ்தானம் ரெண்டாம் இடமாகும். எந்த ஒரு ஜாதகருக்கும் பிறக்கின்ற போதே உங்களுக்கு ரெண்டாம் வீடும் குருவும் நன்றாக இருந்துட்டா அவங்களுடைய பண வரவை யாராலையும் கண்ட்ரோல் பண்ணவே முடியாதுங்க. குறிப்பாக பண வரவுகள் மிக மிக சிறப்பாக இருக்கும். ரெண்டாம் அதிபதி ஆட்சி உச்சம் பெற்றிருப்பது மிக மிக சிறப்பு. ரெண்டாம் அதிபதி ஆட்சி உச்சம் பெறுவது அடுத்து குறிப்பாக உங்களுக்கு பார்த்தீங்கன்றால் உங்களுக்கு நிறைய விஷயங்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ரெண்டாம் வீட்டில் இருக்குது. ரெண்டாம் வீட்டில் சுபகிரகங்கள் அமையப்பட்டிருந்தால் குடும்பத்தில் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். நான் நிறைய ஜாதகத்தை பார்த்ததுல ரெண்டாம் அதிபதி நல்லா இருந்துட்டு உங்களுக்கு குரு பகவான் நல்லா இருந்தா பண வரவுகள் மிக மிக சிறப்பாக இருக்கும். குறிப்பாக ரெண்டாம் பாவம் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு நிறைய தகவல்கள் கொண்ட பாவம் ஆகும். அந்த தகவல்கள் கொண்ட பாவமான ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதி உங்களுக்கு நல்லா இருந்தா ஒரு நல்ல முன்னேற்றமும் நல்ல வளர்ச்சியும் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக உங்களுக்கு பார்த்தோம் என்றால் ரெண்டாம் வீட்டில் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்றால் சுபகிரகங்கள் இருப்பது, பணத்துக்கு காரகனான குரு பகவானுடைய தொடர்பு ரெண்டாம் வீட்டுக்கு சாதகமாக இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. குறிப்பாக ஜாதக கட்டத்துல லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் என்பது வீட்டை ரெண்டாம் இடம் சொல்லுவோம். ரெண்டாம் வீட்டை கொண்டு என்னென்னலாம் பார்க்கலான்னு பார்க்கின்ற பொழுது ஒருத்தருடைய பேச்சு திறமை, ஒருத்தருக்கு ஏற்படக்கூடிய பணம் கொடுக்கல் வாங்கல், பண வரவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அடுத்து குறிப்பாக குடும்ப ஒற்றுமை, பேச்சுத்திறன், குடும்ப ஒற்றுமை, பேச்சுத்திறன் ஆகியவற்றை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானமாக ரெண்டாம் இடம் விளங்குகிறது. ரெண்டாம் வீட்டுல சுபகிரகங்கள் இருந்தாலும், ரெண்டாம் அதிபதி சுபகிரக சேர்க்கை பெற்று இருந்தாலும், அடுத்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதி உங்களுக்கு ஒரு நல்ல ஸ்தானத்துல இருக்கிறது நல்ல ஒரு சிறப்பான அமைப்பாகும்.
ஒரு ஜாதகத்துல ரெண்டாம் வீட்டு அதிபதியும் களத்திர காரகன் சொல்லக்கூடிய களத்திர ஸ்தானாதிபதினு சொல்லுவோம். நீங்க களத்திர ஸ்தானாதிபதி எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் அதிபதி ஒரு நல்ல கிரகமா இருந்துட்டு அந்த ரெண்டாம் வீட்டை பார்க்கக்கூடிய கிரகங்கள், ரெண்டு இருக்கக்கூடிய கிரகங்கள் ஒரு சுபகிரகமா இருந்தால் ஒரு சில வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் பொதுவாக எங்களுக்கு கொடுத்திருப்பாரு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் வீட்டுல சுபகிரகங்கள் இருந்தாலும் குரு பகவான் ஒரு நல்ல ஸ்தானத்தில் இருந்தாலும் பண வரவுகள் மிக மிக நன்றாக இருக்கும். ரெண்டுல குரு, புதன், சூரியன், அடுத்து வந்து உங்களுக்கு வந்து சுக்கிரன், குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா ராகு போன்ற கிரகங்கள் பண வரவுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ரெண்டாம் வீட்டுல நான் சொன்ன சுபகிரகங்களா இருந்து சுபகிரகம்னு பார்க்கின்ற போது புதனோட சேர்ந்த ராகுவோட சேர்ந்த, அதாவது வந்து புதன் வந்து உங்களுக்கு வந்து சுபகிரக சேர்க்கை பெற்றால் சுபராகவும், பாவகிரக சேர்க்கை பெற்றால் ரெண்டாம் அதிபதி அதாவது புதன் பாவியாகவும் இருப்பார். சுபர் சேர்க்கை பெற்ற புதன், வளர்பிறை சந்திரன், குரு, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்றால் வந்து சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் ரெண்டாம் வீட்டில் இருந்தாலோ ரெண்டாம் தொடர்போடு இருந்தாலோ குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய இனிய நிகழ்வுகளும் நல்ல ஒரு வளமான பலன்களும் நல்ல முன்னேற்றங்களும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்து குறிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்றால் ராகு போன்ற கிரகங்கள் கூட ரெண்டாம் வீட்டில் இருக்கிறது பண வரவுக்கு நல்ல ஒரு சிறப்பான பலனை தரக்கூடிய ஒரு அமைப்பை உண்டாக்கும். குறிப்பாக ரெண்டாம் வீட்டை கொண்டு உங்களுக்கு வந்து குறிப்பாக பண வரவை பற்றி பார்க்கும்போது ரெண்டாம் அதிபதியும் குருவும் பார்க்கணும். குடும்ப ஒற்றுமைன்னு பார்க்கின்ற போது ரெண்டாம் அதிபதி எங்க இருக்காரு, ரெண்டாம் அதிபதி எப்படி இருக்காரு, என்ன கிரக சேர்க்கை பெற்றிருக்காரு, எந்த வயசுல வந்து அந்த ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய ஆதிக்கமானது வருகிறது என்பதை பற்றி நம்ம தெளிவா வந்து தெரிஞ்சுக்கணும். எந்த வீட்லையும் வேணாலும் கிரகம் இருக்கட்டுங்க, அந்த கிரக தொடர்புடைய தசாபுத்தி நடக்கின்ற பொழுது அந்த கிரகங்களுடைய அமைப்பை கொண்டுதான் நம்ம வந்து பலனை நிர்ணயம் செய்கிறோம். குறிப்பாக பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு வந்து ரெண்டாம் அதிபதியும் தனக்காரகன் குருவும் பலமா இருந்தால் குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமை, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெற்றோரிடம் நல்ல ஒரு சுமூகமான நிலைகள் எல்லாம் உண்டாகும். ரெண்டாம் வீட்டுல வந்து சுபகிரகங்களுடைய ஆதிக்கமானது இருப்பதும் குருவுடைய ஆதிக்கமாக இருப்பதும் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியும் தரக்கூடிய ஒரு அமைப்பை உண்டாக்கும்.
எந்த ஒரு ஜாதகத்துல ரெண்டாம் அதிபதி பலகீனமாக இருந்தாலோ, அடுத்து குரு பகவான் பலகீனமாக இருந்தாலோ பணம் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஈடுபடக்கூடாது. பொதுவாக பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திற்கு காரகத்துவம் வைக்கக்கூடிய ஸ்தானமாக விளங்குவது ரெண்டாம் வீடு ஆகும். அதனால்தான் இந்த ரெண்டாம் வீட்டதிபதி உங்களுக்கு ஒரு நல்ல ஸ்தானத்துல இருந்து, குரு பகவானும் நல்ல ஸ்தானத்துல இருந்தால் பண வரவுகள் நல்ல சிறப்பா இருந்து குடும்பத்தில் சுபிட்சம், குடும்பத்தில் ஒரு அனுகூலமான நிலைகள், ஒரு வளமான பலன்கள்லாம் கூட உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும். ரெண்டாம் வீடு பற்றியும் இன்றைய ராசிபலன் பற்றியும் உங்களிடம் இன்று தெளிவாக விளக்கினேன். மீண்டும் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.